ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பச்சை கற்பூரத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய சக்தி பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. படுத்த படுக்கையாக யாராவது நோயாளி இருந்தால் அவங்க ரூமில் பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு ஒரு மூலையில் வச்சா போதும். அந்த காற்றை சுவாசிக்க சுவாசிக்க அந்த நோயாளியோட பிராணசக்தி அதிகமாகும். சமையல் ரூமில் இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு ஒரு மூலையில் வச்சா பூச்சி பொட்டுலாம் வராது. பச்சை கற்பூரத்துக்கு நெகட்டிவ் எனர்ஜியை அடியோட விரட்டக்கூடிய ஆற்றல் இருக்குது. பச்சை கற்பூரம்ங்கிறது மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு பொருள். பெருமாள் கோவிலில் கொடுக்குற தீர்த்தத்தில் இந்த பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போட்டிருப்பா. இதுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. பச்சை கற்பூரத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சா கட்டி குபேர மூலை, அதாவது தென்மேற்கு மூலையில் வச்சு தூபம் காமிச்சு வழிபட்டு வந்தால் வீட்டில் பணம் எப்பவும் இருக்கும். இந்த பச்சை கற்பூரத்துக்கு வாசனை ஜாஸ்தி. 2 துண்டு இல்லை 4 துண்டு பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வச்சா வீட்டில் எப்பவும் நிம்மதி இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்னால தான் நிம்மதி இல்லாமல் ஆறுது. பச்சை கற்பூரத்தோட வாசனையினாலையும் அதோட மகிமையினாலையும் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் எல்லாமே வீட்டை விட்டு வெளியில் போயிடும். வீண் செலவுகள் இருக்காது. ஒரு சின்ன துண்டை பர்ஸில் வச்சுண்டா காசு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். தொழில் விருத்தியடைய, செல்வம் பெருக, பணம் புழங்குற இடமான கல்லாப்பெட்டி, பணப்பெட்டி, பீரோ இந்த மாதிரி இடங்கள்ல இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம். பச்சை கற்பூரத்தை எடுத்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வங்களையும் மனசார வணங்கி நமக்கு வேணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பச்சை கற்பூரத்தை டப்பாவில் போட்டு வச்சிடணும். இதால் நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். வாசனை மிகுந்த இடங்களில் மகாலட்சுமி இருப்பா. அதனால் பணம் புழங்குற இடங்களில் வாசனை மிக்க பச்சை கற்பூரமானது இருந்ததுன்னா செல்வம் செழிக்கும். இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். கட்டாயம் எல்லாரும் வாங்கி பயன்பெறலாம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.